சந்தோஷமா இருக்குது வீட்டுக்கு திரும்ப போகிறேன்னு நினைக்க. என்னோட காலத்துக்கு பிறகு திரும்ப வீட்டுக்கு போகிறேன்னு. எப்போ வந்து கனடாலேருந்து? லாஸ்ட் மந்த் சுற்றி பார்த்தா இந்தியா லிமிட் கிலோவை விட கூட கூட கொண்டு வந்தீங்களா இருந்தால் ஒரு கிலோவுக்கு இந்தியா காசுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கட்டணும். ஏன் இந்த முறை நான் தனியாக வந்து நான் சங்கை வரையிலன்னு சொல்லி கூட நாள் நின்றா இமிக்ரேஷனில் பல கேள்விகள் வரும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. நான் இப்போ இந்த இடத்துல நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் விமான நிலையத்தில் நிற்கிறேன். இப்போ விமான நிலையத்துக்கு முன்னுக்கு இருக்கிற கேண்டீனில் நிற்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை விட்டு விடைபெறுகிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ யாழ்ப்பாணத்துக்கு தான் நான் போக போகிறேன். இலங்கையில் யாழ்ப்பாணத்துக்கு போக போகிறேன், திரும்ப ரிட்டர்ன் ஆகிறேன். உண்மையிலேயே எல்லா இடங்களையும் உங்களுக்கு காட்டியிருப்பேன் தமிழ்நாட்டில். அதே மாதிரி அந்தமான்லேயும் காட்டியிருப்பேன். இந்த பயணம் வந்து உண்மையாக வித்தியாசமாக இருந்துச்சு. என்னோட முதல்ல அந்தமானுக்கு போயிட்டு அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு போகக்கூடிய இடங்களை காட்டியிருந்தேன். இன்றையோட பார்த்தீங்கன்னா பயணம் முடிவடைஞ்சு திரும்ப வலிக்கிறேன். கொஞ்ச நாள்லேயே இந்தியாவை காட்டையிலமாண்டா இல்லை. ஏனென்றால் நிறைய மாநிலங்கள் இருக்குது, அதே மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. அதெல்லாம் ஒரு நாளில் காட்டிட முடியாது. ஆனால் நான் நிறைய தடவை வந்திருக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு முடிஞ்ச அளவு நல்ல நல்ல இடங்களை, வித்தியாசமான இடங்களெல்லாம் காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சரியாக ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பத்து ஐம்பத்தஞ்சுக்கு தான் சென்னையிலேருந்து வலிக்கிடும். அதுவும் அலையன்ஸ் ஏர் விமானம் தான். இப்போ அந்த பயணத்தோட தொடங்க போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பல பேர் கேட்ட ஒரு ஒரு கேள்விகள் இருக்குது. அதெல்லாம் அப்படியே கழிச்சு கொண்டு அப்படியே போவோம். வாங்க பயணத்தை தொடங்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் சரியாக ஏழரை ஆயிட்டு, சரியாக பத்தொன்பதுக்கு தான் ஃப்ளைட்டு. இப்போ நாங்கள் உள்ளுக்க போக சரியாக இருக்கும்னு நினைக்கிறோம். வாங்க அப்படியே போவோம். பார்த்தீங்கன்னா சென்னை விமான நிலையம் முழுக்க வந்துட்டேன். இதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா கேண்டீன் இருக்குது, கீழே கேண்டீன் இருக்குது. அதே மாதிரி மேலே மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. நீங்கள் எங்கே போகிறனாலும் எங்கே வந்தாலும் இங்கே வந்து சாப்பிட்டு அப்படியே போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படித்தான் நான் செய்கிறேன். நான் யாரும் பாரிங்களா இருந்தால் அப்படி செய்யுங்க. ஏர்போர்ட்டுக்குள்ளே எல்லாம் பில கூட அது விட இதில் நீங்கள் சாப்பிட்டு போகலாம். பல பேர்த்த ஒரு பல பேருக்கு உதவியாக இருக்கும்னு அப்படியே தான் சொல்கிறேன். திரும்பவும் பார்த்தீங்கன்னா இருந்தால் சங்கவிக்கு பிடித்த சாமான் எல்லாம் வேண்டி கொண்டு போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பன்னாட்டு முனையத்துக்கு வந்துட்டோம். பாருங்க, இந்த முனையம் ஒரு வித்தியாசமான ஒரு முனையம். இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நுழைவு என்ட்ரி இருக்குது டி செவன். அதுக்குள்ளே போனோம்டா சரி. பாருங்க, அண்ணா இன்டர்நேஷ்னல் டெர்மினல் டூ. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே வாரது பிரச்சனை இருக்குது. அது அதே மாதிரி திரும்ப போகிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிக்கல் வரும். அப்படின்னா நாங்கள் கூட நாள் நின்றா இமிக்ரேஷனில் பல கேள்விகள் வரும். அந்த கேள்விகளுக்கு தான் எங்களோட பதில்கள் எப்படி இருக்குன்றதான் இருக்குது. உண்மையிலேயே நிறைய நாள் ஏன் வாரம் ஏன் சுத்திரமெல்லாம் கேள்வி வைப்பேன் டூரிஸ்ட் விசாக்கும். அதே மாதிரி எனக்கும் கேட்கக்கூடும். முக்கியமாக என்னென்ன மாதிரி நடக்குதுன்னு எனக்கு தெரியல. ஒரு சின்ன மனசுக்கு ஒரு பயமாக தான் இருக்குது. வாங்க எப்படி அங்கால போய் பார்ப்போம் என்னென்ன மாதிரி இருக்குன்னு. பாருங்க, யாழ்ப்பாணத்துக்கு சரியாக பத்து ஐம்பத்தஞ்சுக்கு இப்போ நாங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம்.
பார்த்தீங்கன்னா இந்த முனையம் வந்து ஒரு புதுசாக திறக்கப்பட்ட ஒரு முனையம். சென்னையில், சென்னை விமான நிலையத்தில் திறந்த விமா முனையம் ஒரு வடிவான ஒரு முனையம்னு சொல்லலாம். பாருங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் செக்இன் ஆக போகிறேன். நிறைய பேர் என்ன கொமெண்ட்ஸ்லேயும் அதே மாதிரி மெசேஜில் எங்கிட்ட கேள்வி என்னென்னா, ஏன் இந்த முறை நான் தனியாக வந்து நான் சங்கை வரையில்லைன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான். அது என்னடா திடீரென்று ஒழிக்கிட்ட ஒளி தான் நான் தனியாக வர வேண்டிய நிலைமை. மற்றபடி பல பேருக்கும் இந்த காணொலி ஒரு வித்தியாசமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். வேறு என்ன, எனக்கு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா செக்இன் ஆகி கொண்டு உள்ளுக்க போயிடுவோம். அப்படியே ஃப்ளைட்டில் யாழ்ப்பாணம் போய் சேர்ந்துருவோம். ஒன் ஹவர் ஒன் ஹவருக்குள்ளே. இந்த அப் அண்ட் டவுன் டிக்கெட் நான் போடுக்க பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் இருந்தது. ஆனால் முதலே புக் பண்ணிங்களா இருந்தால் குறைய இருக்கும். சரியான ரேட் தான் போகுது அந்த விமான பயணச்சீட்டுன்றது யாழ்ப்பாணத்துக்கும் சென்னைக்கும். இண்டிகோ நினைக்கிறேன் கொஞ்சம் காலத்தில் வரப்போகுது. ஆனால் இண்டிகோ இதுவரை இதண்டே இல்லை. ஆனால் அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணிட்டு நினைக்கிறேன். அடுத்த மாதம் அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இண்டிகோ வந்துடும் நினைக்கிறேன். இண்டிகோ வந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு என்ன, இதில் வந்து கிலோ பார்த்தீங்களா இருந்தால் நாங்கள் இருபது கிலோ தான் கொண்டு போகலாம். ஹேண்ட் லக்கேஜ் அஞ்சு கிலோ, அதுதான் கூட குறைய கொண்டு போவாங்க. என்னோட பெரிய சிக்கலாயிடும். பாருங்கள், இப்படி நாங்கள் செக்இன் ஆக போகிறோம். வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் செக்கினை முடிச்சிட்டு போகிறோம். சரியாக கிலோ எல்லாத்தையும் வடிவாக பார்த்து தான் எடுக்கிறாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் லக்கேஜில் அஞ்சு கிலோவுக்கு குறைய தான் இருந்த மூணு தசம் அஞ்சு கிலோ. மற்றதில் பார்த்தீங்கன்னா இருபது கிலோவும் சரியாக கொண்டபடியாக ஓகே. ஏன்னா அண்ணா என்ன மாதிரி இருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு ஒன்பது ஒன்பது தான் கூட கிடந்தது.
ரொம்ப தான் கூட கிடந்தது. ஆனால் உண்மையிலே அதெல்லாம் சரியாக மெனக்கெடுது. வாங்க அப்படியே நாங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷனுக்கு போகிறோம். அதுதான் அடுத்த டாஸ்க்கு, பெரிய டாஸ்காக இருக்க போகுது. அப்படியே பாருங்க, இது ஃபுல்லாகவே தமிழ்நாட்டில் இருக்கிற பிரசித்தி பெற்ற ஆலயங்களை தான் இதில் வரைஞ்சிருக்கணும். தஞ்சை பெரிய கோயில், இப்படி ஒரு ஒரு கோயிலும் இருக்குது. பாருங்க, srilanka ஏர்லைன்ஸ் வருது. நாங்கள் இமிக்ரேஷன் எல்லாம் முடிச்சிட்டோம். இமிக்ரேஷனில் முக்கியமாக வந்த கேள்வி கேட்குற கேள்வி வந்து எந்தெந்த இடத்துக்கு போனீங்க கேட்பாங்க. முக்கியமாக நீங்கள் எங்கெங்கே போய் தங்குறீங்களோ அந்தந்த ரூம்ஸ் இல்லை, முக்கியமாக ரூம்ஸ் இந்த பில் நம்பர் பில்லுகளை கலெக்ட் பண்ணி வைக்கிறோம் உங்களுக்கு நல்ல. அதே மாதிரி அடுத்தது நீங்கள் இந்த ஆட்டையும் சொந்தக்கார வீட்டை போய் தங்குறீங்களா இருந்தால் அவன் கண்டாக்ட் நம்பரையும் எடுத்து வச்சுக்கிறேன் எல்லாம். ஏன்னாண்டா சில வேளை உங்களில் ஏதாவது இது இருக்குன்றா கேட்பினோம், கண்டாக்ட் பண்ணி கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் டீட்டெயில் கேட்பினோம். அதுக்கு நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா சரியாக இருக்கும். மற்றும்படி வேறு ஒன்றும் இல்லை. செக்யூரிட்டி செக்கப் எல்லாம் முடிஞ்சிட்டு போகிறோம். அதுலேயும் ஒரு சின்ன சிக்கல் என்னடா, ஒரு குட்டி பேட்டரி துண்டு கொண்டான். அது ஏன் கொண்டு கேட்டான். நான் சொன்னேன் அது ஃபோனுக்கு போடுறேன்னு சொன்னேன், அந்த லேண்ட்லைன் ஃபோனுக்குண்டு. உண்மையிலே சொல்ல போனால் பெரிய பெரிய பவர் பேங்கெல்லாம் கொண்டு வரோம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு பேட்டரி துண்டை தான் பார்த்தாரு. சரின்னுட்டு காட்டி விளக்கம் கொடுத்துட்டு அப்படி எடுத்து கொண்டு வரேன். இப்படியே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கிற கேட்ட மாதிரி இந்த கேட்டில் செஞ்சிருக்கிறேன். அதுவும் நாங்கள் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது. ஏன்னா சரியாக பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பத்தஞ்சுக்கு தான் எங்களுக்கு ஃப்ளைட்டு. அப்போ நாங்கள் பத்தரை அப்படி அதுக்கு போனோம்டா சரி. மற்றும்படி நாங்கள் நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் இங்கே. இப்படி வேறுங்க, இந்த முனையம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு புதிய ஒரு முனையம், புதுசாக திறக்கப்பட்ட முனையம் தான். அரைவலும் டிபாச்சரும் வேறுபடும் முனையங்கள்லையும் இதில் பாருங்க ரெஸ்ட் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் நாங்கள் ஒரு மணித்தியாலம் இருந்து வடிவாக ஹாயாக படுத்துட்டு போகலாம். அதுக்கிட்ட மாதிரி தான் இருக்குது பாருங்க சீட்டுகள் எல்லாம். அதனால நல்ல ஒரு கதிரை இருக்குது பாருங்க. நான் அந்த கதிரையில் இருக்க அப்புறம் இந்த சுற்றி வர பாருங்க, நல்ல நித்திர ஒளியணும். இதில் படுத்துருக்கலாம், கொஞ்சம் இருந்துட்டு போவோம். உண்மையிலே நல்ல ஓய்வு எடுக்கக்கூடிய இடம். அதே மாதிரி பல பேர் நீங்கள் வாரீங்களா இருந்தால் கட்டாயம் அந்த லிமிட் கிலோவுக்கு மேலே கொண்டு வராதிங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்களா இருந்தால் லிமிட் கிலோவை விட கூட கூட கொண்டு வந்தீங்களா இருந்தால் ஒரு கிலோவுக்கு இந்தியா காசுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கட்டணும். அதே மட்டும் நீங்கள் கொரியரில் போடலாம். ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா இந்தியா காசுக்கு. யோசிச்சு பாருங்க, இலங்கை காசு நாலாயிரம் ஐயாயிரத்தை தாண்டும் ஒரு கிலோவுக்கு. அதே மட்டும் நீங்கள் இங்கேருந்து கொரியர் போட்டிங்களா கூட முந்நூறுரூவாக்கு கொரியர் போடலாம். அப்படி நீங்கள் கூட கொண்டு வர இருந்தால் புக்ஸில் இங்கே போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிங்களா இருந்தால் எங்கள் இலங்கை போஸ்ட் ஆஃபீஸுக்கு வரும். அது வந்து முந்நூறுரூவாக்கு நீங்கள் போடலாம். தச்சு தவறையும் யாருமே வந்து ஃப்ளைட்டில் கொண்டு வர முற்படாதீங்க. அந்த கிலோவுக்கு கூடவா அந்த லிமிட்டட் கிலோவிலே கொண்டு வந்துருங்க. நான் இருபது கிலோன்றா நான் இருபது கிலோ குறைய தான் கொண்டு வந்தேன். ஏன்னாடா ஏன் இப்போ போன முறை உங்களுக்கு தெரியும் கூட காசெல்லாம் காட்டி பிரச்சனை வந்தது. அதோட நான் விட்டுட்டேன். இனி வாழ்க்கையில் அப்படி அதுக்கு மேலே கொண்டு வரலேண்டு. அதோடய நீங்கள் வர்றீங்க பார்த்துப்பாங்க. இது அந்த கிலோவோட பார்த்து கொண்டு போங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறோம். இதில் வந்து நிறைய பேர் ரெஸ்ட் எடுத்து கொண்டிருக்கணும். எல்லாரும் டிரான்சிட்டில் வந்து தான் இதில் வந்து ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ தான் கதைச்சேன், அப்படி தான் சொல்லிக்கணும். ஒரு ஒரு இடத்துக்கும் போய் டிரான்சிட் இருக்குதானே, அதில் வந்து ரெஸ்ட் எடுத்து கொண்டிருக்கணும். இப்படி அங்கால பார்த்தீங்கன்னா டியூட்டி ஃப்ரீ இருக்காது. என் பாப்போம் என்னமா இருக்குன்னு. இப்போ நாங்கள் டியூட்டி ஃப்ரீக்குலாம் போகிறோம். ஃபுல்லாகவே சாக்லேட் அதெல்லாம் இருக்குது. சாக்லேட் எல்லாம் வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு ஒரு பொருட்கள் இருக்குது. மணிக்கூடு இதெல்லாம் இருக்குது. டைட்டாக மணிக்கூடு.
பாருங்க, இதுக்குள்ள அடையார் ஆனந்தபவனம் இருக்குது. ஆனால் ப்ரைஸ் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல, கூடவா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்வீட்டுகள் எல்லாம் வச்சுக்கிறாங்க. பாருங்க, இப்படியே நாங்கள் நூற்றி பதினேழுக்கு தான் போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா டிரான்சிட் டிரான்சிட்டில் வந்து ஓய்வு எடுக்கிறதுக்கு நிறைய இடங்களை அமைச்சிருக்கணும். பாருங்க, பெட்டு மாதிரி சோஃபா மாதிரி எல்லாமே இருக்குது. பாருங்க, எவ்வளோ இறக்கணும் இங்காலையில். பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, கண்ணென்ற சில
Attention ladies and gentlemen, this is a paging call for Mister Govindarajan Suresh Kumar. I repeat the name, Mister Govindarajan Suresh Kumar. Passenger traveling on Singapore Airlines flight S
கேட்டில் வந்து இருந்துட்டோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து போர்டிங்காக தொடங்கிடுவோம். உண்மையிலேயே சொல்ல போனால் நிறைய பேர் வந்து பல கஷ்டங்கள் எதிர்கொண்டிருக்கணும். இப்படியா இருந்திருந்தா எல்லாரும் நாங்கள் வெயிட்டை பார்க்காம சில பேர் கொண்டுட்டினோம் பொருட்களை. பத்து கிலோவுக்கு கிட்ட வெயிட் வந்தாக்களுக்கு சரியாக பன்னெண்டாயிரம் பதினையாயிரத்துக்கிட்ட எல்லாம் காசை கட்டி கொண்டு வந்துருக்கணும் இந்தியன் காசுக்கு. யோசிச்சு பாருங்க, இலங்கை காசுக்கு எவ்வளோ வருது? நாற்பதாயிரம் நாற்பத்தி ஆயிரத்துக்கு வருது. பல பேருக்கு அந்த இதுகளை யோசிக்காமல் கொண்டு வந்துடுவினோம். தூக்கியும் போட மனசு இல்லாமல் கொண்டு வர கொண்டு வரக்காக காசை கட்டி கொண்டு வந்துடுவோம். அப்படி நானும் அனுபவப்பட்டுக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் இந்த இடத்துல வந்து அனுபவப்பட்டிருக்கணும். அதை பார்க்க கொஞ்சம் கவலையாக தான் கிடக்கு. பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் வலிக்கிட்டுருவோம். சந்தோஷமாக இருக்குது வீட்டுக்கு போகிறோன்றனாக்க. உண்மையிலே சொல்ல போனால் சந்தோஷமாக இருக்குது வீட்டுக்கு திரும்ப போகிறேன்னு நினைக்க. என்னோட கன காலத்துக்கு பிறகு திரும்ப வீட்டுக்கு போகிறேன்னு பிரிஞ்சிருக்கிறது எவ்வளோ கஷ்டம்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓகே, வலிக்கிடுவோம். இப்போ நாங்கள் ஃப்ளைட்டுக்கு தான் போக போகிறோம். அது பஸ்ஸில் ஏறி போக போகிறோம்.
சென்னை விமான நிலையம், Vistara Vistara Singapore Airlines, IndiGo.
வந்திருக்கு
IndiGo தான் நிறைய குவிச்சு விட்டுருக்கு. பறக்க போதா? ஆ விஸ்டாரா வருது.
மஞ்சள் ஓடுது. இடங்கடலையா அது மஞ்சள். இங்க எங்கட மஞ்சள்.
அங்க வராங்க, அங்க வராங்க, பெரிய பிளைட்டு. சரி, இறங்கி நாங்க ஏற போறோம். எது கப்பல் இல்ல? சரி சரி, சந்திப்போமா. பாத்தீங்கன்னா இப்ப நான் ஃப்ளைட்ல ஏற போறோம். பாருங்க, இந்த விமானத்தெல்லாம் போக போறோம் திரும்பவும். ஏன்னா கண்ணாடியெல்லாம் கிறுக்கி வச்சுக்கிறாங்க. அது அங்க வர கண்ணாடியை கண்ணாடியெல்லாம் கிறுக்கி விட்டுருக்கு பாருங்க. ஜன்னலை துறக்க வச்சோன்னா கிறுக்கி வச்சுக்கிறாங்க. தண்ணி போத்தலோட உலக போறோம்.
கனடாவில இருந்து உங்களோட யூடியூப்பை பார்ப்பேன்.
கனடால இருந்து வந்துக்கிறீங்களா? வீடியோல வாங்க, அப்படியே காய் எடுக்குங்க, காய் எடுக்குங்க. கனடா எப்போ வந்தீங்க? கனடால இருந்து லாஸ்ட் மந்த். சுத்தி பார்த்தா இந்தியா. பாத்தீங்கன்னா ஃப்ளைட்ல ஏறியாச்சு.
Captain Twinkle Vijay Kumar, First Officer Ritika Shahu, Captain Siddiq and Ajay welcome aboard our flight to Jaffna.
இன்னும் ஒரு மணி நேரத்துல யாழ்ப்பாணத்துக்கு போயிடுவோம்.
Use of electronic equipment boarding if navigation.
அப்படியா? இந்த கண்ணாடியை பாருங்க, உள்ளால பார்க்க அப்படியே வெளியில கிறுக்கி விட்டுருக்கு. பார்க்கவே ஒரு மாதிரி கிடக்கு.
Flight airport and the equipment close for takeoff. Thank you.
நிமிடங்கள் ஆகும். விமான சேவை பாதுகாப்பு விதிகளின்படி நமது விமானம் தரையிலிருந்து மேலே செல்லும் போதும் தரை இறங்கும் போதும் பயணிகள் யாவரும் தங்கள் பாதுகாப்பிற்காக சீட் பெல்ட் அணிய அறிவுறுத்துகிறோம் மற்றும் தங்கள் இருக்கை நேராகவும் ஜன்னல் கதவுகள் திறந்து வைத்திருக்க அறிவுறுத்துகிறோம்.
இதுல இன்னொரு
அரசு விதிகளின்படி இந்த விமானத்தில் புகைப்பிடிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது.
ஏசி ஒர்க் பண்ணலன்னு சொல்லி பல பேர் சொல்லினோம். இப்பதான் ரிவர்ஸ் கியர் போட்டு போகுது பின்னால.
அதுதான்
சூடான காத்து வருதோ? காத்தே வருது இல்லை இங்க. ம், சூடான தான் வருது.
அதுதான் குறைவா வருது.
ஏசி வேலை இல்லைண்ணே. அதுக்கு தானே விசுக்குறாக்கு.
பிளேனுக்குள்ள போயிட்டு ஏசி இல்லைன்னா எதுக்கு
ம், விசுக்குறாக்கு.
தூக்கி வெளியே.
டேக் ஆஃப் ஆகிட்டு சென்னை எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ பில்டிங்குகள். பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பாக்கு நீரிணையால் யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குண்டு பாருங்க. அதில் தொண்டமனாரெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொண்டமனாறு பாலம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குண்டு. யாழ்ப்பாணத்தையே மேலே இருந்து பார்க்க ஒரு வடிவாத்தான் இருக்கு. எனக்கு தான் தொண்டமனாறு பாலம். இப்போ ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா லேண்ட் ஆக போகுது.
இலங்கையின் ஒரு அழகே இந்த கடற்கரை தான். அதுவும் இந்த தீவுண்டு பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க. இப்போ நான் கடற்கரை ஓரத்தெல்லாம் அப்படி போய் கொண்டிருக்கிறோம் பலாலி ஏர்போர்ட்டுக்கு. பாருங்க, இது மயிலிட்டி துறைமுகம். பாருங்க, இப்போ நாங்கள் வந்துட்டோம் பலாலி ஏர்போர்ட்டுக்கு. இப்போ நாங்கள் இப்போ கடைசியாக கட்டின குடியிருப்புகள் இது பலாலியில் கொடுத்த காணிகளுக்கு கட்டின குடியிருப்பில் தான் பார்த்துக்கொண்டு வரீங்க. எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. சும்மா பச்சை பசேல்னு இருக்கிறாங்க போது. வேண்டாபுரம் யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்தாச்சு.
ஆமா,
வந்தாச்சு வந்தாச்சு, யாழ்ப்பாணம் வந்தாச்சு. எப்படி இருந்துச்சு பயணம்?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு. நீங்க அப்ப இங்க வந்தா அங்க போனீங்களா? இந்தியா இந்தியா போனீங்க.
இங்க வந்து தான் இந்தியா.
நல்ல பயணமா இருந்துச்சு. எங்கெங்க சுத்தி பார்த்தீங்க இந்தியால?
எங்க இந்தியாவில்? இந்தியாவில் மதுரை, திருச்சி, திருநெல்வேலி.
மதுரை, திருச்சி, திருநெல்வேலி எல்லாம் போய்க்கிறீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ யாழ்ப்பாணம் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டேன். உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான பயணமாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா பொருட்கள் கொண்டு வந்ததால் என்னென்ன பொருட்கள் என்று அடுத்தடுத்த காணொலியை காட்டுறேன். உண்மையிலேயே திருப்ப கனடாவுக்கு பிறகு வந்தது உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குது. அது என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல. புதுசாக எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த காணொலியில் வித்தியாசமாக இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் என்ன நல்ல காணொலி சந்திக்கிறேன். நன்றி.